லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இப்படியாக கூறுகிறது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே அவருடைய பிள்ளைகளாகிய நம்மையும் அவருக்கேற்ற பரிசுத்தவான்களாகவும் பரிசுத்த வாட்டிகளாகவும் இருக்க வேண்டும் என்று நம்முடைய தேவன் அதிகமாய் விரும்புகிறாருங்க. ஆமாங்க, எபிரேயர் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பதினாலாம் வசனத்தில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று. அப்ப பாருங்க, நம்ம பரிசுத்தமாய் இருந்தால் மட்டுமே தேவனை தரிசிக்க முடியுங்க. அதனால்தான் நம்ம பரிசுத்தமாகுதலை அதிக அதிகமாய் வாஞ்சிக்கணுங்க. மேலும் நம் வேதத்துல வாசிக்கிறோம், ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாக கூறுகிறது, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று. ஆமாங்க, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தமாக வாழ வாஞ்சிக்கணுங்க. ஆண்டவரிடத்துல நம்முடைய சிந்தனைகள், பார்வைகள், பேச்சு, நடக்கைகள், செயல்பாடுகள், நம்முடைய சரீரம் எல்லாவற்றையும் அவருக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து முழுவதும் அவருடைய கரத்துல நம்ம கொடுக்கும் பொழுது ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில நமக்கு உதவி செய்வாருங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் மேற்கொண்டு நம்ம பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்தமாய் ஜீவிக்க பரலோகத்தின் தேவன் நமக்கு உதவி செய்வாருங்க. ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ஐயா. ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விசு- வாஞ்சிக்கிறீங்கப்பா. நாங்கள் பரிசுத்தமாய் வாழ ஜீவிக்க தேவன் உதவி செய்வீராக. ஆண்டவரே, எங்களுடைய சிந்தைகள், எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய நடக்கைகள், பேச்சு, செயல்பாடுகள் எல்லாவற்றையும் தேவன் பரிசுத்தமாய் மாற்றி கொடுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய ஆவி, ஆத்தும, சரீரங்களை உமக்கு உரிய தூய பலியாக, ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, கர்த்தர் ஆளுகை செய்வீராக. நீரே சகலத்தையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசப்பான் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.